நமஸ்காரம். PGurus Tamil சார்பாக நான் உங்கள் ஸ்ரீ ஐயர். இன்று ஒரு சிறப்பு காணொலி. நம்முடன் இணைகிறார் திரு ராஜகோபாலன் அவர்கள். ராஜகோபாலன் சார், நமஸ்காரம். Welcome to P Gurus channel. எப்படி சார் இருக்கீங்க?
நமஸ்காரம் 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 நமஸ்காரம். சௌக்கியமா இருக்கேன் சார். இன்னைக்கு ஒரு மாபெரும் திருப்பு முறை. காரணம், பல மாதங்களுக்கு பிறகு ஸ்ரீ ஐயருடன் தமிழில் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு நன்றி. அதை தவிர நாம் எப்பொழுதுமே ஆங்கிலம் தமிழ் எது சொன்னாலும் ஒரு தெய்வ பாடலை பற்றி பாடி அதற்கான ஒரு ஒரு இன்பத்தை அடைந்து பி குரு தமிழ் நேயர்கள் அனைவரையும் மனதில் வைத்துக் கொண்டு வாழ்க வளர்க என்று சொல்லி அவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய வீடு மனை அதிகமாக வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு செய்யக்கூடிய ஒரு சனாதன செயல்தான். போதாத குறைக்கு இன்று நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஐயர் சார். காரணம் என்ன என்று கேட்டால், நான் ஒரு ஹிந்து என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன், நான் ஒரு பிராமணன் என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன், நான் ஒரு வடகலை ஐயங்கார் என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன். அதனால் தான் 74 வருட என்னுடைய ஸ்ரீசூர்ணம் நாமம் என்னுடைய மதத்தில் இருக்கிற திருமண். அதே மாதிரி தங்களுடைய நெற்றியில் விபூதியை பார்த்தவுடன் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஓம் நமச்சிவாயா திருச்சிற்றம்பலம் பெருமாளே முருகப் பெருமானே என்று திருப்புகழில் வரக்கூடிய அடிகளை எல்லாம் வைத்துக் கொண்டு, திருப்பாவை திருவெம்பாவை போன்றவைகளெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு, அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதயம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் பூமாலை நாம் என்று சொல்லி அந்த நான்மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் என்ற அந்த திசையை நோக்கி பிரார்த்தித்து பல கருத்துக்களையும் கம்பனடிப்பொடி என்று சொல்லக்கூடிய கம்ப ராமாயணத்தில் வரக்கூடிய முதல் பாட்டு, உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே என்று பிரார்த்தித்து பி குரு தமிழ் நேயர்களுக்கு இன்று சிறப்பு செய்தியை நான் சொல்ல இருக்கிறேன். ஸ்ரீ ஐயருடைய ஒரு உதவியுடன் ஸ்ரீ ஐயர் கேள்வி கேட்பார், நான் பதில் சொல்லுவேன். இது ஒரு சுருக்கமான வீடியோ. பல ரகசியங்கள் என்கிட்ட இருக்கிறதுனால தமிழ் நேயர்களுக்கு, பி குரு தமிழ் நேயர்களை ஏமாற்றி விடக்கூடாது, அதாவது கற்பனை செய்யக்கூடாது, நோ பிளாக் அவுட். ஆக அந்த அந்த ஒரு மனதில் முக்கிய காரணத்தை கொண்டுதான் இந்த வீடியோ.
மிக்க நன்றி சார். நேயர்களே, நாம் இன்னைக்கு பேச போவது திரு cp radhakrishnan அவர்களை பற்றி. அவர் இப்பொழுது வைஸ் பிரசிடென்டாக ஒரு நாமினி ஆயிருக்கிறார் NDA.
மோர் ஆர் லெஸ் இவர் தான் விபி ஆவார் என்பது எல்லோரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கூற்று. சார், ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து தனது 16வது வயதிலேயே RSSல சேர்ந்துட்டார். அப்பலேருந்து ஒரு RSS மெம்பரா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. 2 தடவை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆயிருக்கார், 98, 99. அதுக்கப்புறம் 2004, அப்புறம் 14, அப்புறம் 19, இந்த 3 தடவையும் போட்டியிட்டு பாவம் ஷார்ட் மார்ஜின், சின்ன மார்ஜின்ல தோத்திருக்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். திராவிட கழகம், திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன்ல வந்து ஒருத்தரை தோற்கடிப்பதுல அது ஒரு PhDயே பண்ணிருக்காங்க. என்னென்ன பண்ணணும், குறுக்கு வழிகள் எல்லாம் இவங்களுக்கு அத்துப்படி. இது தெரிந்ததே. நான் வந்து இதை அவங்களுக்கு காம்ப்ளிமெண்டாவும் எடுத்துக்கலாம்.
ஆனா
அதை
ஒன்னே ஒண்ணு ஸ்ரீ ஐயர் சார், cp radhakrishnan அவர்களுடைய வளர்ச்சி என்பது நரேந்திர மோடியினுடைய இணைப்பு பிணைப்பு நட்பு காரணம். பல முறை cp radhakrishnan Narendra மோடியை கோயம்புத்தூருக்கும் மற்ற தமிழகத்தில் பாகங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். நரேந்திர மோடி எப்பொழுது பொதுச் செயலராக இருந்தாரோ குஷாவ் தாக்கரே பீரியடில், வெங்கையா நாயுடு பீரியட்ல, அதுதான் அவருக்கு ஒன்று. அதனால்தான் நரேந்திர மோடி பதவியில் வந்தவுடன் காயர் போர்டு சேர்மன் ஆக்கினார். cp radhakrishnan அவர்கள் மிக மிக ஆப்த நண்பர், பழகுவதற்கு இனிப்பானவர். அவருடைய சித்தப்பா தான் சி.கே. குப்புசாமி என்று கோயம்புத்தூர்லேருந்து காங்கிரஸ் எம்பியாக இருந்தவர். அவர் இருவருமே எம்பியா இருந்தபொழுது, நான் சொல்றது 98 90 அப்பெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் பேசிக் கொண்டிருப்பார்கள். சமீபத்தில் நான் மும்பையிலும் சரி டெல்லியிலும் ஜார்க்கண்ட் கவர்னராக இருந்தபோதும் சந்தித்திருக்கிறேன். நட்பில் மிக மிக உயர்ந்தவர். ஒன்று. இரண்டாவது, அவருடைய நியமனம் குறித்து 3 பாயிண்ட் குறிப்புகளை நான் தமிழ் பி குரு நேயர்களுக்கு சுட சுட சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏன் cp radhakrishnan, ஏன் தமிழர்? பிரதமர் சென்ற மாதம் கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வந்த உடனேயுமே இந்த கான்ட்ரவர்சி, அவர் அயல்நாடு சென்றிருந்த பொழுதும் சரி, கண்டிப்பாக cp radhakrishnan அவருடைய மனதில் முதலாவதாகத்தான் இருந்தார் என்று அவருடைய ஒரு பிரதமருடைய ஆலோசகரிடமும் நான் கேள்விப்படுவது இன்று காலை. ஒன்று, அது பழைய செய்தி. புது செய்தி நான் பி குரு தமிழ் நேயர்களுக்கு சொல்லிக் கொள்வது, இன்று காலை 18ஆம் தேதி திங்கட்கிழமை ஆகஸ்ட் மாதம் 9 மணிக்கு மிஸ்டர் ராஜ்நாத் சிங் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினிடமும் ஜார்க்கண்ட் முதல்வர் சிம்பு சோரனுடைய மகன் ஹேமந்த் சோரனிடமும் மம்தா பானர்ஜியிடமும் ஜெகன் ரெட்டியிடமும் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். கிரண் ரிஜிஜு என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற அமைச்சர் அவர்கள் திமுகவினுடைய தலைவர் TR Balu கனிமொழியுடன் பேசியதை தவிர பல நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுடன் பேசியிருக்கிறார், அகிலேஷ் யாதவ் உள்பட.
ஒன்று, நரேந்திர மோடி செய்த ஒரு மாபெரும் சாதனை, ஒரு இந்திய அலையன்ஸ்ல குழப்பத்தை உண்டாக்கி விட்டார். ராகுல் காந்திக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்து விட்டது. மு க ஸ்டாலினுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலை வந்து விட்டது. இதையெல்லாம் நேற்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் மு க ஸ்டாலின் முதலமைச்சருக்கு cp radhakrishnan துணை ஜனாதிபதி ஆவார் என்று பல நாட்களுக்கு முன்னே யூகங்கள் தவிர cp radhakrishnan சந்தித்த போதும் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை 10 பேர்ல என் பேர் இருக்குதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப ஆக மொத்தம் அப்துல் கலாம் அவர்கள் எப்படி நாமினேஷன் செய்தாரோ, பிரமோத் மகாஜன், அடல் பிகாரி வாஜ்பாய், முலாயம் சிங் யாதவ் சேர்ந்து கொண்டு அது மாதிரியான ஒரு சிண்ட்ரோம், அது மாதிரியான ஒரு வாய்ப்புகள் மு க ஸ்டாலினுக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இருக்கிறது. இன்று அல்லது நாளைக்குள் அவர் மு க ஸ்டாலின் திமுக தலைவர் சிபி ராதாகிருஷ்ணனை சப்போர்ட் பண்ணணுமா வேண்டாமா? நீ தெற்கு வளர்கிறது தேர்கிறது வடக்கு வளர்கிறது என்றெல்லாம் சொல்லி பணம் வரல வரலன்னு சொல்லி எல்லாம் இருந்தீங்க. ஆனால் cp radhakrishnan போட்ட பிறகு 17 வருடங்களாக 18 10 அமைச்சர்கள் திமுகவிலிருந்து பல அமைச்சரவையில் வாஜ்பாய், இந்தர் குஜரால், தேவகவுடா போன்ற இதுல இருந்த பிறகு தாங்கள் சாதித்தது என்ன, cp radhakrishnan சாதிக்க போவது என்ன என்று கேள்வி கேட்டாலும் ஒரு தமிழர் துணை ஜனாதிபதியாக ஆர் வெங்கட்ராமனுக்கு பிறகு இதை வரவேற்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, சிபி ராதாகிருஷ்ணனுடைய மூதா பாட்டி, அதாவது அம்மா நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். பார்த்தோன்னு ஒரு கண்ணில் ஜலம் வந்து, அவ்வளோ ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் ஒரு பின்படுத்த, அதாவது ஓபிசி ஃபேக்டர். ராகுல் காந்தி என்ன சொல்ல போறாரு, இதை ஸ்டாலின் எப்படி எதிர்ப்பாரு? On the top of it Iyer sir, முதலமைச்சராக இருந்த ஐயா மு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவில் 100 ரூபாய் காயினை ராஜ்நாத் சிங் வெளியிட்ட பொழுது பிரதமரிடம் நரேந்திர மோடியிடம் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் கொடுத்த பொழுது அதற்கு ஒரு காயின் ரிலீஸ் பண்ஷனும் பிரதமரே வருவதாக இருந்தது. ஆனால் கடைசியில் ராஜ்நாத் சிங்கை அனுப்பி வைத்தார். அந்த பின்னணியில் ஏன் திமுக சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போடக்கூடாது? 13 10 ஓட்டு ராஜ்யசபால வச்சிருக்காங்க திமுக, டிஎம்கே சாலிட். 23 ஓட்டு லோக்சபால வச்சிருக்காங்க. அப்படி வாங்க, 39 ஓட்டு லோக்சபா சிறுபான்மை கட்சி. மதிமுக என்ன பண்ணும்? சிபிஎம் என்ன பண்ணும்? சிபிஐ. அப்புறமா வந்து என்ன விடுதலை சிறுத்தைக்கு என்ன பண்ணும்? ஓபிசி ஓபிசி ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இதெல்லாம் பிரச்சனைகள். திமுகவில் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் திமுக அணுகுமுறையை பின்பற்றுமா பட்டாதா தெரியாது. வைகோவுக்கு 2 ஓட்டு இருக்கு, அவர் ஓட்டு போட்டுருவார், நோ டவுட். சிபி ராதாகிருஷ்ணனுக்கு. கம்யூனிஸ்டுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு RSS காரன் ஓட்டு போட மாட்டேன்னுவாங்க.
இந்தியாவிலேயே ஒரு நூதனமான ஒரு செயல், கம்யூனிஸ்ட் கட்சி என்று செத்து போச்சு ஆல் ஓவர் இந்தியால. ரெண்டே ரெண்டு தான் தமிழ்நாட்டில இருந்து இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் தமிழ்நாட்டுக்கு எதிர்த்து போடுவாங்களா? இந்த சு வெங்கடேசன் மதுரையில பேசிட்டு இருக்காரு பாருங்க, மோட்டர் மவுத் எம்பி. அவர் என்ன பண்ணுவாரு? தமிழுக்கு அகேன்ஸ்டா போவாரா? ஓபிசி காரனுக்கு எதிர்த்து போற? நீங்க போட்டுருக்கிற பட்ட விபூதியும் நான் போட்டு நாமத்தை பார்த்தா எரிச்சல் படலாமே தவிர ஓட்டு போடாத இருந்தீங்கன்னா ஓபிசிக்கு என்ன ஆகும்? ஓபிசிக்கு நீங்க எதிர்த்தா இருக்கீங்க இல்லையா நீங்க? ஆக மொத்தம் இது ஒரு பிரச்சனை. திமுகவின் பிரச்சனையை அலசி ஆராய்வதற்காக திமுகவுடைய ஒரு செயற்குழு கூட்டம் இன்று அல்லது நாளை நடக்கும் என்று நான் கேள்விப்படுகிறேன். முதலமைச்சர் இப்ப பாருங்க, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, சிப்பு ஹேமந்த் சோரன் ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் கிட்ட அஷ்யூர் பண்ணியிருக்கிறதாக நான் கேள்விப்படுகிறேன். நீங்க எந்த கேண்டிடேட் போட்டாலும் பரவாயில்ல, என்ன ராகுல் காந்தி தான் அமரா டுபாதியா ஜார்க்கண்ட் மேன்னு சொன்னாராம். எங்களை கவுத்து விட்டு, டுபாதியான்னா கவுத்து விட்டான்னு அர்த்தம் தமிழ்ல. உத்தவ் தாக்கரே பாருங்க, ராதாகிருஷ்ணன் எங்க தெரிஞ்சவர், எங்களோட இனிமையான நண்பரா இருந்தார், அவருக்கு எதிர்த்து நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், இது we may abstain but we will not vote against him சொல்லிட்டாங்க. இது இந்திய அலையன்ஸ்ல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. போதாத குறைக்கு இந்திய அலையன்ஸ் என்பது சீரழிந்து உடைந்து விட்டது ஸ்ரீ ஐயர் சார். இனி இந்திய அலையன்ஸை ஒருமையாக முழுக்கமாக ஜோடிப்பது கடினமாக இருக்கும். நரேந்திர மோடி செய்த ஒரு மாபெரும் சாதனை தமிழர்களுக்கு என்று நன்றி தெரிவித்தாலும், நரேந்திர மோடியினுடைய ஒரு மனக்கூர்மை, அறிவு கூர்மை, ஒரு ஃபார்சைட்டட்னஸ், ஸ்டேட்ஸ்மேன்ஷிப், ஒரு தேசத்திற்கு செய்யக்கூடிய சேவை, ஒரு தமிழனை முன்னிறுத்தி அலங்காரம் செய்ததுதான். இதுதாங்க நம்முடைய ரவுண்ட் அப் ஸ்ரீ ஐயர் சார்.
மிக்க நன்றி சார். இது வந்து ஒரு தமிழகத்திற்கும் ஒவ்வொரு நிவாசிக்கும் வந்து இது ஒரு மிகவும் ஒரு பெருமைக்குரிய விஷயம். அப்படித்தான் இதை அணுக வேண்டுமே வழியா இவர் வந்து பாஜக கட்சியினர், இவர் ஒரு RSS காரரு, அவருக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறது வந்து மிகவும் ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு நோக்கம் என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம் சார். பார்க்கலாம் சார் எப்படி போக போறது அப்படின்னு. நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன் இது இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறதுக்கு முன்னால சார். 1991, 1991 அதுலதான் வந்து ராஜீவ் காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு வந்து எலெக்ஷன் வந்து 3 வாரத்துக்கு நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் நடத்தினாங்க. அந்த காலகட்டத்துல நரசிம்மராவ் அவர்கள் தன் அரசியல்லேருந்து அவர் வந்து கம்ப்ளீட்டா ரிட்டையர் ஆயிட்டு அவர் வந்து ஆக்சுவலி இது எடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் ஒரு மடத்தின் மடாதிபதியா ஆகிறதுக்கு தயாராயிட்டார். அது வந்து மடம் எங்க இருக்குன்னா நம்ம இதுல இருக்கு, குற்றாலம் பக்கத்துல இருக்கு. அங்கதான் அந்த மடத்தின் இது. அதுக்கு வந்து அவர் மடாதிபதி ஆகிறதுக்கான இது தயார் பண்ணிட்டு இருந்தார். அப்ப வந்து இந்த நடந்ததுக்கு அப்புறம் வந்து அரசியல் சூழலே மாறி அவரை வந்து டெல்லிக்கு வரவழைச்சு அந்த சிம்பத்தி ஓட்டுல சவுத்துல அப்போ நிறைய ஓட்டு கிடைச்சது காங்கிரஸ்க்கு. அந்த ஓட்டு எல்லாரும் வந்து இவரை தான் தேர்ந்தெடுத்து இவர் பிரதமரானார். ஆனா இவர் வந்து எம்பி ஆகல அப்போ. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா அவருக்கு வந்து 6 மாசத்துக்குள்ள எம்பி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். அப்ப என்ன பண்ணாருன்னா நந்தியால் அப்படின்னு ஆந்திர பிரதேஷ்ல, அப்போ வந்து ஆந்திரா கூடிய ஆந்திரா, அதாவது தெலங்கானா ஆந்திரா ரெண்டும் சேர்ந்தவர், அந்த ஆந்திர பிரதேஷ்ல இருக்கிற நந்தியாலுங்கிற கன்ஸ்டிடியூன்சில அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்காக அங்க இருக்கிற காங்கிரஸ் தொகுதி காங்கிரஸ் எம்பி வந்து ரிசைன் பண்ணி இவருக்கு இடம் கொடுத்தாரு. அவர் அங்க நின்னாரு. அப்ப வந்து தெலுங்கு தேசம் தான் அங்க ஆட்சி இருந்தது. சொல்லுங்க, அது நீங்க சொல்லுங்க சார், கதையை நீங்க சொல்லுங்க சார்.
தெலுங்கு தேசத்தினுடைய தலைவர் என்.டி. ராமாராவ் அவர்கள் மெனவாடு ஆந்திரா பிட்டா என்று சொல்லி இவரை எதிர்த்து கேண்டிடேட் போடாமல் அன்னபோசா ஜெயிக்க வைத்தார் என்.டி. ராமாராவ். அது போன்ற ஒரு பரந்த மனப்பான்மை மு க ஸ்டாலினுடைய தகப்பனார் மு கருணாநிதி ஐயாவிற்கு இருந்தது என்று சொன்னாலும் அப்துல் கலாம் விஷயத்தில் இப்பொழுது மு க ஸ்டாலினுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் என்பதுதான் கேள்வி. ஆதரவு செய்தாலும் தவறு, ஆதரவு செய்யவிட்டாலும் தவறு. ஒரு கேட்ச் 22 சுச்சுவேஷனை கொண்டு விட்டுட்டார் மோடி. இருப்பினும் ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்று காலை மு க ஸ்டாலின் பேசிய பிறகு சூழல்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகின்றன. இது சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு தமிழருக்கு உதவி செய்ய ஓட்டு செய்து தவிர இதில் ஒரு முக்கிய அரசியல் செய்தி என்ன என்று கேட்டால் இந்திய அலையன்ஸ் உடைந்து விட்டது என்பதுதான். திமுகவினுடைய நிலைப்பாடு ராகுல் காந்தியிடமிருந்து துடிக்கப்பட்டது என்பதுதான் கருத்து.
மிக்க நன்றி சார். உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக வந்து எடுத்து இந்த டயத்துல வந்து இங்க உங்களுடைய ஆசை, உங்களுடைய ஐடியாஸை பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி சார். நேயர்களே, நீங்க வந்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க சேனலுக்கு. மிக்க மிக்க நன்றி. நமஸ்காரம்.
நமஸ்கார், நமஸ்கார்.